ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு தாந்திரீக பரிகாரம் தாங்க. நம்ம வீட்டில் இந்த பரிகாரத்தை செய்கிறதுனால கண்டிப்பாக மன நிம்மதி, மன அமைதி, அது மட்டும் இல்லாமல் சந்தோஷம் நிலைத்திருக்கும். எவ்வளோ தான் பணம் இருந்தாலும், நமக்கு வந்து எவ்வளோ செல்வ நிலையத்தில் நம்ம உயர்ந்தவங்களாக இருந்தாலும், வீட்டில் வந்து சண்டை சச்சரவு இருந்தால் நிம்மதியே இருக்காது இல்லைங்களா? ஸோ வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்ல போகிற இந்த பரிகாரம் வந்து நம்ம வீட்டில் சகல செல்வங்கள், ஏன்னா ஒரு வீட்டில் வந்து அமைதி இருந்தால் தான் அங்கே மகாலட்சுமி கடாட்சம் வந்து நிறைஞ்சிருக்கும். எந்த நேரமும் சண்டை சச்சரவு, ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்காமல் இருக்கிறது, இது வந்து பெரும்பாலும் வந்து உறவுகளுக்குள்ளே கண்டிப்பாக நடக்கும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை உங்கள் வீட்டில் நீங்கள் ஹாலில் வைக்கணும். 4 பேர் வர போகிற இடம் ஹால் தான். கண்டிப்பாக கொட்டாங்குச்சியில் தான் வைக்கணும். இந்த மாதிரி 3 கன்று கொட்டாங்குச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஞாயிற்றுக்கிழமை கூட திருஷ்டி சுத்த பயன்படுத்துவோம். அந்த 3 கண் இருக்கிற கொட்டாங்குச்சியின் அடிப்பாகம் இது வந்து நம்ம வீட்டில் நான் ஆல்ரெடி வந்து பூஜைக்கு வந்து தேங்காய் உடச்சிருப்போம். அந்த மூடியை எடுத்து வச்சு தேங்காயெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் இது மாதிரி காய வச்சு நீங்கள் செய்யலாம். இது வந்து நிற்கிற மாதிரி இருக்கணும். நிற்கலைனாலும் பிரச்சனை இல்லை, அடியில் ஒரு கிண்ணம் வச்சுக்கலாம், இல்லை தட்டு ஏதாவது வச்சுக்கலாம். கண்டிப்பாக ஒவ்வொருத்தர் வீட்லேயுமே இந்த பரிகாரம் செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் வந்து இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே எந்த நேரம் சண்டை சச்சரவு இருக்குது, இல்லை குடும்பத்தில் உள்ள நபர்கள் கூட சண்டை சச்சரவு இருக்குது, இல்லை குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து வீட்டில் வந்து அப்பா அம்மா கூட சண்டை போட்டே இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் இருந்தால் கண்டிப்பாக அந்த பரிகாரம் பலனுள்ளதாக பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் அமைதி இருந்தால் தான் நம்மளால் நிம்மதியாகவே இருக்க முடியும். எவ்வளோ வருமானம் இருந்தாலும் எவ்வளோ பணம் இருந்தாலும் ஒரு வீட்டில் வந்து நிம்மதி இல்லைன்னா நம்மளால் வாழவே முடியாது இல்லைங்களா? சம்பாதிக்கிறது எல்லாமே வேஸ்ட்டு தான் இல்லைங்களா? ஸோ வந்து குடும்பத்தில் சண்டை வர்றதுக்கு காரணமே கஞ்சிஷ்டி தாங்க. நல்லா இருப்பாங்க ஃபேமிலியில், திடீர்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லை ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த ஒரு பிரச்சனையை தொடர்ந்து அடுத்தடுத்து பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிம்மதியே இல்லாத ஒரு தன்மை வந்து அந்த வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ஏற்பட்டுரும். இதுக்கு வந்து முக்கியமாக கண்திஷ்டி தான் காரணம். இப்போ நாம் இது உள்ளே வைக்க போகிற பொருள் எல்லாமே கண்திஷ்டியை விலக்க செய்கிறது, மன அமைதியை நமக்கு கொடுக்கும், செல்வ நிலையை உயர செய்யும். ஏன்னா வந்து ஒவ்வொரு வீட்டில் பிரச்சனைக்கு வந்து முதல் காரணம் கண்திஷ்டி தான். சில பேர் சொல்லுவாங்க, பூஜை செஞ்சாலே வீட்டில் சண்டை வந்துடுதுங்க. நல்லா பூஜை செய்வாங்க, அக்கம் பக்கம்லாம் பார்ப்பாங்க, இவங்க என்ன எப்போ பார்த்தாலும் பூஜை செஞ்சுட்டே இருக்கிறாங்க அப்படின்னு மனசில் நினைப்பாங்க. நம்மளால் செய்ய முடியலையே இவங்க செய்கிறாங்களே அப்படின்னு நினச்சா கூட பார்த்தீங்கன்னா அந்த பூஜை முடித்த கொஞ்ச நேரத்திலே கணவன் மனைவிக்குள்ளே இல்லை பிள்ளைங்களுக்குள்ளே எப்படியும் சண்டை வந்துகிட்டே இருக்கும். ஏண்டா சாமி கும்பிட்டோமோ அப்படின்னு கூட நிறைய பேர் யோசிக்கிற அளவுக்கு ஆயிடுவாங்க. ஸோ அவங்க எல்லாருமே உங்கள் வீட்டு வரவேற்பு அறை, அதாவது ஹாலில் வைக்கணும். ஏன்னா அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா யார் வந்தாலும் நம்ம ஹாலில் தான் முதல்ல வருவாங்க. அது இல்லாமல் நெகட்டிவ் எனர்ஜி வந்து ஃபஸ்ட்டு அப்சர்வ் பண்ணுறது வந்து உள்ளே யார் வெளிநபர்கள் உள்ளே வரும்போது அவங்க வந்து தேவையில்லாத விஷயங்களும் பேசலாம், நல்ல விஷயங்களும் பேசுவாங்க, கெட்ட விஷயங்களும் பேசுவாங்க இல்லைங்களா? நம்ம வந்து தவிர்க்க முடியாது. ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இதை நீங்கள் ஹாலில் வைக்கும்போது அந்த நெகட்டிவ் எனர்ஜி உங்களை தாக்கவே தாக்காது. ஒரு மனசுக்கு வந்து ஒரு நல்ல அமைதி இருக்கும். குடும்பம் வந்து மேலும் மேலும் செழித்தோங்கும், சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கும், நம்ம செல்வ நிலையும் உயரும் முக்கியமாக. ஸோ அதுக்கு தான் நம்ம இப்போ இந்த பரிகாரம் செய்ய போகிறோம். ஏன்னா பணத்தை ஈர்த்து கொண்டு வரும் ஒரு சில பொருட்களையும் கண்திஷ்டி எடுக்கக்கூடிய ஒரு சில பொருட்களையும் நம்ம இதில் வைக்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அதில் முக்கியமாக இடம்பெறுறது கருப்பு எள்ளு. இந்த மாதிரி கருப்பு எள்ளு வந்து கடையில் நம்ம விற்கும் இல்லையா, வாங்கிட்டு ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு போட்டுக்கோங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயம். 1 ரூபாய் நாணயம் தான் வைக்கணுமானா கண்டிப்பாக 1 ரூபாய் நாணயம் தான் வைக்கணும். ஏன்னா நம்ம இப்போ இந்த வரவேற்பறையில் வைக்கிற இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண் திருஷ்டியை மட்டும் இல்லை, நம்ம செல்வ நிலையும் உயர செய்யும். வீட்டில் வந்து மகாலட்சுமி கடாட்சத்தையும் கொடுக்கும். எள் என்பது அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான் இல்லைங்களா. நமக்கு வந்து சனி பகவானுக்கு விளக்கேற்றுவோம் எள் வைத்து. ஏன்னா நம்மளுடைய சனியின் தாக்கம் நம்ம ஜாதகத்தில் இருந்ததுன்னா அது போகணும்னு சொல்லிட்டு விளக்கேற்றுவோம். ஸோ இப்போ அந்த எள்ளை தான் வந்து நம்ம இந்த பரிகாரத்துக்கு கண்டிப்பாக பயன்படுத்தணும். அடுத்ததாக மகாலட்சுமி அம்சம் பெற்ற 1 ரூபாய் நாணயத்தை அது மேலே போட்டுடணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கல் உப்பு. கல் உப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிடி எடுத்து போட்டுக்கோங்க. கல்லுப்பு என்பது திருஷ்டிகளை களையும் தன்மையுடையது. அது இல்லாமல் நம்ம வீட்டுக்கு வரவேற்பறைக்கு யாருனா வராங்கன்னாலும் நம்மளே மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா வரவேற்பறையில் தான் இந்த நேரம் உட்காந்துட்ருப்போம் இல்லைங்களா. அப்போ நம்ம மனசில் ஏற்படுற தேவையில்லாத அந்த கெட்ட எண்ணங்கள், குடும்பத்தில் ஏற்படுற சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் வந்து வர விடாமல் தடுக்கும். ஸோ வந்து கல்லுப்பு. அதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இது வந்து இவ்வளோ போட்டால் போதும், நிறையெல்லாம் போடணும் அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 கிராம்பு இதுமாரி வந்து உடையாமல் இருக்கணும். ஸோ 2 கிராம்பையும் இப்படி வச்சுக்கலாம். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 ஏலக்காய், அப்புறம் அன்னாச்சி பூ. உடையாமல் இருக்கணும், எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் இருக்கணும். நீங்கள் வைக்கிற எல்லா பொருளுமே எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் உடையாமல் இருக்கணும். ஏன்னா சில அன்னாச்சி பூ வந்து பார்த்திங்கன்னா இந்த இதழெல்லாம் உடைஞ்சிருக்கும், சிலது பார்த்திங்கன்னா இந்த மொட்டு இருக்காது கிராம்பில். ஸோ வந்து ஏலக்காயும் வந்து நல்லா இருக்கணும். இதுதான் வந்து நம்ம இப்போ பரிகாரத்துக்கு வைக்க போகிறோம். இது எடுத்துகிட்டு போய் அப்படியே உங்கள் வரவேற்பறை ஹாலில் வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நம்ம வீட்டில் தேவையில்லாத மன சஞ்சலம், மன அமைதியின்மை, மனசில் வந்து ஏதோ ஒரு இறுக்கமாக இருந்துகிட்டே இருக்குது, நிம்மதியே இல்லை, இப்படிலாம் புலம்புவாங்க இல்லையா, அது எல்லாமே நீங்கும். எந்த இடத்துல ஒரு தெளிவான மனநிலை இருக்கோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சகல செல்வமும் சேரும், சகல சம்பத்தும் வந்து சேரும். அதனால் கண்டிப்பாக உங்கள் வீட்டு வரவேற்பறையில் இது வச்சுட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போது வந்து நாங்கள் வச்சிட்டோம். இதை வந்து நம்ம என்ன பண்ணணும், எப்போ வந்து எடுக்கிறது அப்படின்னு கேட்பீங்க. இப்போ வந்து உப்பு வந்து நீர்த்தா மாதிரி ஆயிடுதுன்னா நீங்கள் வந்து அப்படியே இது எல்லாமே மொத்தமாக எடுத்துகிட்டு மாற்றிட்டு வேறு கொட்டாங்குச்சியில் இதேமாரி வச்சுக்கலாம். மாதத்துக்கு ஒரு தடவை வைக்கலாம். உப்பு ஒரு மாதம் வரைக்குமே நல்லா இருக்குது, நீர்க்கலாம் நீங்கள் வச்சுக்கலாம். சப்போஸ் உப்பு நீர்த்து போகுதுன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை எடுத்து போட்டு வேறு வைக்கணும். ஏன்னா உப்பு என்பது வந்து திருஷ்டிகள் வந்து அப்சர்வ் பண்ணும். அதனால தான் உப்பு வந்து எப்போவுமே திறந்து வைக்கக்கூடாது, க்ளோஸ் பண்ணி தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம இப்போ திறந்து தான் வைக்க போகிறோம். இதை வந்து நீங்கள் எங்கே வேணால் வைக்கலாம். ஷெல்ஃபில் வைக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு டேபிள் மேலே வைக்கலாம், இல்லை மற்றவங்க கண் படுற மாதிரி வைக்கலாம். ஹாலில் எந்த இடத்துலலாம் நீங்கள் வைக்கலாம். வச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் எப்போல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இதே மாதிரி வீட்டில் தொடர்ந்து பிரச்சனை இருந்ததுன்னே இருந்தால் வச்சுட்டே வாங்க. உங்களுக்கு எப்போ பிரச்சனைகள் வந்து முடியுதோ அப்போ நீங்கள் எடுத்துடலாம். பிரச்சனை இல்லைனாலும் நீங்கள் வைக்கலாம். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிற திருஷ்டி, நமக்கு வர திருஷ்டி, நம்ம வீட்டில் வர தேவையில்லாத மனக்கசப்புகள் அனைத்தையுமே இது போக்க வல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்மீக குறிப்புகள், விளாக்ஸு, அப்புறம் வந்து மணி சேவிங், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து போட்டிருக்கோம். எல்லாமே உங்களுக்கு பலனுள்ளதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும்.
இப்போ இது எல்லாமே எடுத்து நம்ம வந்து ஒரு கவரில் போட்டோம், அதில் கால்படாத இடத்துல போட்டுருவோம். அது உள்ளே இருக்க 1 ரூபா நாணயத்தை மட்டும் நீங்கள் எடுத்து கழுவிட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது கோவில் இருந்தால் அந்த உண்டியலில் போட்டுடலாம். ஏன்னா வந்து நமக்கு இருக்கிற கெட்ட விஷயங்கள் வந்து நம்ம விட்டு விலகிடும். Okay friends, thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.